ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அப்போது இன்னைக்குள்ள லைவில் kelakiyar sidhar மந்திர ஜபம் பண்ணும்போது எனக்கு வந்து ஐயா இன்னைக்கு வீட்டில் வந்துருச்சுங்க. எனக்கு வந்து மந்திர ஜபம் பண்ணது ஒரு பகுதியெல்லாம் ஆகி போகிறதுக்கும் ஐயா வந்து பக்கத்தில் வந்து நிற்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அப்படி சந்தன வாசம் அடிச்சதுங்க. எனக்கு நம்பவே முடியல. எனக்கு அழுகழுகையாக வந்தது. அப்புறம் அழுக வந்ததுனால எனக்கு மந்திர ஜபம் கூட சரியான சொல்ல முடியாமல் அந்த பக்கத்தில் நிற்கிற மாதிரி எனக்கு அப்படி ஃபீல் ஆயிடுச்சுங்க. அப்போது இது வந்து உங்களுக்கு வந்து என்னோட நான் உணர்ந்தது உங்கள்கிட்ட சொல்ல தான் முடியும், வீடியோவில் எடுத்து காமிக்க முடியாது. அப்போ வந்து எல்லோரும் இந்த kelakiyar sidhar ஐயாவுக்கும் மந்திர ஜபம் பண்ணுறவங்களை யாராச்சும் இருந்தால் உங்களுக்கு கனெக்ட் ஆகலை, உங்களுக்கு வந்து வேண்டுதல் எல்லாம் நடக்குதில்லை அப்படின்னு எல்லாம் சொல்லி யாரும் வருத்தப்பட வேண்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு வாழ்க்கை முறையில் நடந்து வந்துட்டு இருக்கும். எப்படின்னா ஒரு நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டு ஒரு தியான பயிற்சியெல்லாம் இல்லாமல் அந்த மாதிரி அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவலாகிட்டு இல்லாமல் நீங்கள் வந்து சாதாரண வாழ்க்கை முறை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு வந்து டக்குன்னு இதுக்கு மந்திர ஜபத்துக்கு உட்காரும்போது அது வந்து ஐயா கனெக்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனாலும் நீங்கள் வந்து வருத்தப்பட வேண்டாம். உங்கள் கஷ்டம் எல்லாமே ஐயா வந்து தீர்த்து கொடுப்பாங்க. நம்பிக்கையோடு இருந்தால் மறுபடியும் சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஐயா வந்து கனெக்ட் ஆகும். இது வந்து நிறைய பேர் ஒரு வீடியோ கூட இந்த பேசுங்கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் அவங்கள வந்து kelakiyar sidhar ரொம்ப சீப்பாக எல்லாம் சொல்லி வீடியோ போட்டிருக்குது. அதுவும் நான் பார்த்துட்டேன். ஆனால் அவங்களுக்கு எப்படி தான் பதில் கொடுக்கணும்னு எனக்கு தெரியல. அது வந்து kelakiyar sidhar ஐயாவே அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு காட்சி கொடுத்து அவங்களை திருத்தும். அவங்கள வந்து நிறைய கிரகங்களை எல்லாம் பேர் வச்செல்லாம் அப்படியெல்லாம் சொல்லி kelakiyar sidhar ஐயாவே வந்து ரொம்ப சித்தர்களே எல்லாமே ஒட்டுக்க மொத்தத்தில் சித்தர்கள் எல்லாமே ரொம்ப கேவலமாக பேசுகிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த நம்ம kelakiyar sidhar ஐயாவுக்கு மந்திர ஜபம் பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் வந்து ஒரு மந்திர ஜபத்துக்கு உட்காரதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷமாவது நீங்கள் வந்து மூச்சு பயிற்சி எடுத்துகிட்டு நீங்கள் மந்திர ஜபத்துக்கு உட்கார ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்படின்னா நீங்கள் வந்து அது அப்படி தெரியல அப்படின்னா நீங்கள் ஒரு 5 நிமிஷம் அப்படி கண்ணை மூடி உள்ளே எடுக்கிற மூச்சும் வெளியில் விடுற மூச்சும் மட்டும் கவனிச்சிருந்தால் மட்டும் போதுங்க. அது போக போக உங்களுக்கு வந்து அந்த ப்ராக்டிஸ் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ உங்களுக்கும் வந்து கனெக்ட் ஆகணும். அதுதான் நான் ஐயாக்கிட்டே கேட்குற விஷயம். அதுதான். எல்லாருமே நல்லா இருக்கணும். எக்ஸாம் எழுதுன குழந்தைகள் இருக்குது, பப்ளிக் எக்ஸாம் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்குது, நிறைய குழந்தைகள் இருக்குது. அப்புறம் வேலை தேடிட்டு இருக்கிறவங்க இருக்குது, கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறவங்க இருக்குது, உடல்நலம் சரியில்லாதவங்க இருக்குது. எல்லாருக்குமாக நான் வேண்டுறேன் கடவுள்கிட்ட, எல்லாரும் நலமாக இருக்கும். அப்புறம் நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த யாரையும் நம்ம வந்து காயப்படுத்த வேண்டாம். ஒரு வாக்காலோ செயலாலோ எதுன்னு நம்ம வந்து யாரையும் காயப்படுத்த வேண்டாங்க. யாரெல்லாம் நம்மளே காயப்படுத்திக்கிட்டோம் நமக்கு பிரச்சனை இல்லை. அது நம்ம ஒன்றும் அது கண்டுக்க வேண்டாங்க. நம்மளே யார் காயப்படுத்தினாலும் நம்ம அதற்கு வந்து ஒன்றும் திருப்பி எல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம். செயல்முறையிலும் ஈடுபட வேண்டாம் நீங்கள்.
எல்லாம் கடவுள் பார்த்துக்கும். காலம்தான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும். இப்போதைக்கு நம்ம வந்து எல்லாரோட முன்னிலும் தப்பு இல்லைன்னா நம்ம குத்தக்காரங்களாக இருக்கலாம். ஆனாலும் அது வந்து காலம் அது ஒரு நாள் காமிச்சு கொடுக்கும் அவங்களுக்கு. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி இருக்கணும், அவ்வளோதாங்க. அந்த ஒரு மனநிலையோடு இருந்து சாமி கும்பிடும்போது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து சாமியாலே ஏதாச்சும் செய்ய முடியும். ஓகேங்களா? இந்த சாமியை நம்பி இருக்கும்போது தான் சாமி வந்து நமக்கு செய்ய முடியும். எல்லாமே பரிகாரத்தை நம்பி போனால் பரிகாரத்துக்கு எந்த ஒரு விடுதலை நம்மளுக்கு கிடைக்காதுங்க. ஓகே, நானும் அந்த மாதிரி நிறைய நிறைய அடிபட்டு அவமானப்பட்டு துரோகம் தாங்கி எல்லாமே தான் வந்திருக்குது. இப்போவும் அந்த மாதிரி தான் நடக்குது. ஆனாலும் இடையில எனக்கு கொஞ்சம் ரிலீஃப் கொடுத்துருக்குது என் ஐயா. அப்போ அவ்வளோதான் நண்பர்களே, நான் சொல்ல வந்தது இந்த வீடியோவில். அப்போது எல்லோரும் கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. ஐயா இருக்குது, ஐயாவோடைய அந்த ஒரு வைப்ரேஷன் இந்த பூமியில் இருக்குது. இன்னைக்கு சரியா இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்துருச்சு ஐயா. இப்போது அந்த ஒரு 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 ஸ்மெல் அது அப்படியே வந்துட்டு இருக்குது. எனக்கு ஃபீல் ஆகுது எனக்கு. அப்போ நண்பர்களே, அப்போ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.